Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. சாதம், சப்பாத்தி, தோசையோடலாம் சாப்பிட ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளவு செஞ்சாலும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தாங்க சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா செவர வறுத்துக்கலாம். ஆல்ரெடி உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வாசம் வருது. இப்போ இதோட ஒரு 3 பூண்டு பல் சேர்த்து சூட்லே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டும், தோல்லாம் நிற்க வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே ஆறின பிறகு கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே மிக்சர் ஜார்லேயே ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும், கடைசியாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ திரும்பவும் அதே ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு, கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக செவர வறுத்துக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயெல்லாம் பொரிஞ்சு லைட்டாக இது மாதிரி வறுபட்டதும் இப்போ இதோட 15 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு 15 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வரமிளகாய் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வறுபட்டுருக்கு. இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா ஆற விட்டுடலாம். இதுவும் நல்லா ஆறட்டும். இது மாதிரி இன்னொரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. இப்போ திரும்பவும் அதே ஃப்ரை பண்ண சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் 250 கிராம் வெண்டைக்காயை இது மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. நல்லா அலசிட்டு துணியால் தொடச்சி எடுத்து கட் பண்ணிக்கங்க. ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் திக்காக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் அரைக்கவும் ஈஸியாக இருக்கும், வதங்கவும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வதங்கின பிறகு இதோட 2 சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன லெமன் சைஸ் புளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி புளி எல்லாம் நல்லா வதங்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே பேனில் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே ஆறட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து மிக்சர் ஜாரில் மாற்றி வச்ச வரமிளகா, மல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம வதக்கி ஆற வச்ச வெண்டைக்காய், தக்காளி, புளி எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு நம்ம வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை பூண்டையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். ரொம்ப பவுட்ரு பதத்துக்கு இல்லாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்த வேர்க்கடலை பொடியை இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்ல சுவையாக இருக்குங்க. நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். இதை நீங்கள் 2-3 நாள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். எல்லாமே நம்ம வதக்கிட்டு தான் செஞ்சுருக்கோம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு திரும்பவும் ஃப்ரை பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 3 பூண்டு பல் சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த தாளிப்பு எடுத்து அதில் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சூடான சாதத்தோடு கொஞ்சம் சேர்த்து நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். எப்பவும் வழக்கம் போல் செய்கிற சைடிஷ் விட புதுசாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.